ஹாய் ஆல், இன்றைக்கி வந்து நான் மூணு நான்வெஜ் டிஷ் பண்ண போகிறேன். எல்லாமே சீ ஃபுட் தான். era thokku பண்ண போகிறோம், அதுக்கப்புறம் மீன் ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ மீன் ஃப்ரைக்கு தான் நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு என்ன பண்ணணுன்னா, ஒரு ரெண்டு ஸ்பூன் நீங்கள் எப்பயும் போல் சாம்பார் தூள் யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, மிளகாப்பொடி, அதை வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஆறு மீன் வந்து மீடியம் சைஸில் எடுத்திருக்கேன். அந்த மீனுக்கு உண்டான மசாலா தான் நான் இப்போ சொல்லிகிட்ருக்கேன். ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகா பொடி, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கோங்க. ஹாஃப் லெமன் ஜூஸ் எடுத்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூனில் பாதி ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போதும். கலருக்காக நான் வீட்லேயே அரைச்ச வந்து காஷ்மீரி சில்லி பவுட்ரு வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மீனை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் எல்லாமே மசாலா நல்லா கோட் ஆகிற மாதிரி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிடுங்க. இது வந்து என்ன மீன்னு பார்த்தீங்கன்னா பாறை மீன்னு சொல்லிட்டு வீட்டுக்கிட்ட வந்துச்சு. நாங்கள் அதை தான் வாங்கினோம். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாமே முழுசாகவே போட்டுட்டேன். ஏன்னா குட்டி குட்டி மீனாக இருந்துச்சு. ஸோ எல்லாமே முழுசாகவே நான் போட்டுட்டேன். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ மசாலா டிப் பண்ணி வச்ச மீனை வந்து ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. இது வந்து ஷாலோ ஃப்ரை மாதிரி தான் பண்ணணும், ஃபுல்லாலாம் பொரிச்சுலாம் எடுக்கக்கூடாது. கலர் வந்து அந்தளவுக்கு இருக்காது, ஏன்னா வீட்டில் பண்ணுறது இல்லையா, அதனால நான் ரொம்ப கலர் சேர்க்கலை. காஷ்மீரி சில்லி பவுடர்லேயே கலர் இருக்கும், அந்த கலர் மட்டும்தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். தான் இப்போ நான் டிஷ்யூ பேப்பர் போட்டு ஒரு பிளேட் வச்சுருக்கேன். அந்த பிளேட்டில் வந்து இந்த ஃபிஷ்ஷை நான் வச்சிடுறேன். இதே மாதிரி எல்லா ஃபிஷ்ஷையும் ஒன்று ஒன்றா நம்ம வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஃபிஷ் பார்த்திங்கன்னா முள் அவ்வளோதான் இருக்காது. நான் அவங்கக்கிட்ட கேட்கும் போதே முள் இல்லாத மீனாக கொடுங்கண்ணான்னு தான் கேட்டு வாங்கியிருந்தேன். இதே மாதிரி ஒரு ஒரு ஃபிஷ்ஷாக நீங்கள் உள்ளே சேர்த்து ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்களா. அரிசி மாவு அண்ட் கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டுமே ஈக்குவல் குவான்டிட்டியில் சேர்த்ததுனால எனக்கு வந்து ஃபிஷ் வந்து ரொம்ப நேரத்துக்கு கிறிஸ்பியாகவே இருந்துச்சு. செம்ம டேஸ்ட் இந்த மீன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இது வீட்டில். நான் சொன்ன மெஷர்மெண்ட்டோட பண்ணி பாருங்கள், உண்மையாகவே டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். அடுத்து வந்து இப்போ நான் மீன் குழம்புக்கு மசாலா ரெடி பண்ண போகிறேன். நான் மீன் குழம்பு வந்து அரைச்சி ஊற்றி தான் வைக்க போகிறேன். அதுக்கு ஒரு கை தேங்காய் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க பெரிய சைஸாக. நான் வந்து மீனுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க போகிறேன். நீங்கள் ஒரு ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து ரெண்டு ஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வந்து தனியாத்தூள் எடுத்துக்கோங்க.
ஒரு ஸ்பூன் வந்து நான் கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். நான் வந்து கொஞ்சோண்டு சால்ட்டையும் இதுலேயே சேர்த்து அரைச்சிட போகிறேன். ஒரு ஸ்பூன் மட்டும் மசாலாக்காக சால்ட் சேர்த்து அரைச்சிக்கோங்க. கடாயில் நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையை நல்லா பொரிய விட்டுருங்க. அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச மசாலாவை பேஸ்ட்டை வந்து ஒரு முக்கால் பதத்து நான் வந்து இதில் சேர்க்க போகிறேன். கால்வாசி வந்து நான் தனியாக எடுத்து வச்சுக்க போகிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொஞ்சம் வதக்கி விடுங்க. நல்லா பச்சை வாசனை லைட்டாக போகட்டும். அது வரைக்கும் கொஞ்சமாக ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வதக்கினா போதும். மிக்சி ஜாரை கழுவி இப்போ நான் வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்க போகிறேன். ஒரு த்ரீ டம்ளர்ஸ் வாட்டர் நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். இப்போ உங்களுக்கு உப்பு பத்தாட்டி உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா ஏடு பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். இது வந்து ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் கிட்டே நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் ஏடு பிரிஞ்சு வரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து எறா வந்து ரெடி பண்ணிக்கலாம். எறாவை நல்லா நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நான் கால்வாசி ம மசாலா எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அந்த மசாலாவை நான் இதில் கோட் பண்ண போகிறேன். இப்போது இதில் மசாலா நல்லா போட்டு பரட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மசாலா நான் போட்டு சாப்பிட்டு பார்த்தேங்க. நிஜமாவே இது மீன் குழம்பு மட்டும் இல்லை, எறாவும் சூப்பராகவே இருந்துச்சு. எறாவில் இந்த மசாலா போட்டதுனால அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கொடுத்துச்சு. மீன் குழம்புல போட்டதுனால அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கொடுத்துச்சு. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இது வந்து என்னோடய ஓன் டிஷ் தான். நான் யூடியூப் அந்த மாதிரி எதுலேயுமே நான் இதை பார்க்கல, நானே தான் அரைச்சி பண்ணேன் இது எல்லாமே. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையை வந்து எறால தூவி நல்லா மசாலாவை கோட் பண்ணிக்கோங்க. இது வந்து லேசி சிக்கன் மாதிரி லேசி prawn fry. டேஸ்ட் உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், மஸ்ட்டு ட்ரை. இப்போ நம்ம எறா சமைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கு ஒரு பேனில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அப்படியே இந்த மசாலாவை ரெஸ்ட்லலாம் விட வேண்டாங்க. இமீடியட்டாக மசாலா கோட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். அவ்வளோதான். இப்போ நம்ம எறாவை நல்லா ஃப்ரை பண்ணுறோம். நல்லா பரட்டி விட்டுட்டு ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இது இடையில இடையில நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் திரும்ப ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். எறா வந்து கொஞ்சம் மசாலாலாம் பிரிஞ்சு போய் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருந்தது. திருப்பியும் நான் க்ளோஸ் பண்ணிவிட்டு திருப்பி ஒரு டூ மினிட்ஸ் கழித்து பார்த்தேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா சுண்டி வந்துருந்துச்சு. அப்புறம் உப்பு பத்தாட்டி கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கோங்க. எனக்கு மசாலாவில் இருந்த உப்பே இந்த எறாக்கு கரெக்டாக இருந்துச்சு. நான் சும்மா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் எறா வாங்கியிருந்தேன். இவ்வளோ தான் எனக்கு வந்துச்சு எறா. கடைசியில் எறா இப்படி தான் இருந்துச்சு. அவ்வளோதான், எறா செஞ்சாச்சு. அது ஒரு டென் மினிட்ஸ் கிட்ட தான் ஆச்சு எறா செஞ்சது. இப்போ நம்ம பேக் டு குழம்புக்கு போயிடலாம். குழம்பு நல்லாவே ஏடு கட்டி வந்துருந்துச்சு. சாரி மக்களே, நான் வந்து புளித்தண்ணி ஆட் பண்ணதை சொல்ல மறந்துட்டேன். புளித்தண்ணி வந்து நான் குழம்புக்கு தண்ணி ஆட் பண்ணேன் இல்லையா, அப்போவே நான் ஆட் பண்ணிட்டேன். அதை நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன் போல். ஸோ நான் அதை கிளிப் ஆட் பண்ணலை. புளித்தண்ணி வந்து நான் ஒரு ஒன் ஃபிஃப்டி எம்எல் கிட்ட சேர்த்துருந்தேன். ஏன்னா மீன் குழம்புக்கு புளித்தண்ணி கண்டிப்பாக அவசியம் இல்லையா? ஸோ மீன் தண்ணி நான் சேர்த்துருந்தேன். இப்போ குழம்பு நல்லா ஏடு கட்டி வந்ததும் மீனெல்லாம் ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துடலாம். இந்த மீன் ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. குழம்புக்கும் சரி வறுவலுக்கும் சரி ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பாறை மீன் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். அவ்வளோதான். மீனெல்லாம் உள்ளே சேர்த்த பிறகு ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. மிக்ஸ் கொடுத்துட்டு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் போதும், மீன் நல்லா குக் ஆயிரும். நான் இடையில இடையில கொஞ்சம் ஓப்பன் பண்ணி பார்த்துட்ருந்தேன். செம்ம பசியில் இருந்துச்சு. சமைக்கும் போதே எனக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. எப்படா மீனை உட்காந்து சாப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி மீன் குழம்பு வைப்பீங்கன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து வெறும் மிளகாத்தூள் அப்புறம் கரம் மசாலாலாம் போட்டு இந்த ஃபிஷ் குழம்பு வச்சுருக்கேன். இது ஒரு நிஜமாகவே இது டேஸ்ட் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே. அவ்வளோதான், நம்ம fish kulambu ரெடி ஆகிடுச்சு. ஃபிஷ்ஷும் நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறம் நல்லா இப்போ சூடாக தட்டில் வந்து சாதத்தை போட்டுட்டு இப்போ உட்காந்து நான் சாப்பிட போகிற மக்களே. சாதம் நல்லா சூடாக இருக்குது. அதில் வந்து இந்த மீன் குழம்பை ஊற்றி நல்லா ஒரு ரெண்டு மீனை வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் எறா தொக்கை வச்சுட்டு சூப்பராக நான் சாப்பிட போகிறேன். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு, நிஜமாகவே சொல்கிறேன். அந்த சூடாக அந்த சாதத்தில் போட்டு சாப்பிடும் போது மீன் குழம்பு வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்துச்சு. ஓகே, நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம்.
Please subscribe my channel. Bye.